சனி மற்றும் சந்திரன் சேர்க்கையால் ஏற்படுற யோகத்துக்கு பேர் விஷ யோகம்னு பேர். இந்த விஷ யோகத்தை ஏற்படுறதுனால 3 ராசிகளுக்கு 2.5 நாளைக்கு ரொம்ப பிரச்சனை. இது என்றைக்குன்னா ஆகஸ்ட் 12 அன்னைக்கு. தற்போது சனி வந்து மீன ராசியில் பயணிச்சுட்டு வராரு. இப்போது சந்திரன் வந்து ஆகஸ்ட் 12 அன்னைக்கு மீன ராசிக்குள்ளே நுழையிறாரு. சந்திரன் பொதுவாக ஒரு ராசியை கடக்க 2.5 நாள் எடுத்துப்பார். மிக குறுகிய நேரத்தில் ஒவ்வொரு ராசியை கடந்து வருவார். இவர் சனியோட சேரும் இந்த காலகட்டத்தில் விஷயோகம் உருவாகுது. 3 ராசிக்காரர்களுக்கு மிகுந்த பிரச்சனையை உண்டாக்குது. யாருன்னா மேச ராசி, மீன ராசி, சிம்ம ராசி. மேச ராசிக்கு 12வது வீடான மீனத்தில் இந்த விஷயோகம் உருவாகிறதுனால அவர்களுக்கு பிரச்சனை. மீனத்துக்கு ராசியிலேயே இந்த சேர்க்கை உருவாகிறதுனாலையும் பிரச்சனை. சிம்மத்துக்கு 8வது வீட்டில் சனி சந்திரன் சேர்றதுனால பிரச்சனை. இப்போ சந்திரன் பார்த்திங்கன்னா மனதின் காரகன். அப்போது சந்திரன் வந்து சனியோடு சேர்ந்து இந்த விஷயோகம் ஏற்படுறதுனால என்னென்ன பிரச்சனை, முக்கியமான பிரச்சனைன்னா பணியிடம், அதாவது வேலை செய்கிற இடத்துல கண்டிப்பாக பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். அடுத்து ஆரோக்கிய சார்ந்த பிரச்சனைகள், முக்கியமாக நிதி சார்ந்த பணம் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். மன அழுத்தத்துக்கு ஆளாவீர்கள். இதுதான் இந்த விஷயோகத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்.